ஆ அப்படி ஆட்ரா. இங்கே பார்த்தீங்களா, ஃப்ரிட்ஜ் ஒரு ஃபாஸ்ட் ஒர்க்கர். எல்லாமே கொட்டி போச்சு. இனி இதை க்ளீன் பண்ணணும். ஏற்கனவே வீடு ரொம்ப அழகாக இருக்குது. இனி இதை வேற கொட்டியாச்சு, இனி இதை வேற க்ளீன் பண்ணணும். ஆ, சரி, அவங்களே பார்த்துக்குவாங்க, அவங்களே தள்ளி வச்சுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அள்ளி வைக்கட்டும். அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் எதுக்கு திறந்தாங்கன்னா அவங்களே கேட்போம். அவங்க சீஸ் எல்லாம் போடுறாங்களோ இல்லையோ, பாதியை கட் பண்ணி சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு மிச்சம் மீதி இருக்கிறது தான் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் எனக்கு பசிக்கும்ல.
பசிச்சா சோறு சாப்பிடணும். சோறே சாப்பிடாம இதாக சாப்பிட்டா எப்படி?
இங்க எங்க சோறு தராங்க? குண்டா இருக்க குண்டா இருக்குன்னு சொல்லி எங்க சோறு தராங்க?
ஆ கொஞ்சமாவது வெயிட் குறைக்கணும் இல்லையா? அதனால கொஞ்சம் சாப்பாடு குறைச்சிருக்கு. இதுல என்ன தப்பு இருக்குது சொல்லுங்க மக்களே. இங்கே பாருங்க, கொஞ்சம் கூட ஹைஜீனிக்கே இல்லை. கையெல்லாம் ஈரம். பாருங்க, ஆ எல்லாத்தையும் தட்டி போட்டாச்சு. ஒன்று கூட பீஸாக்குள்ள உள்ள எல்லாமே தரையில விழுந்துருச்சு. அவ்வளோதான், அவ்வளோ.
ஆமா, உண்மையில தான் பொய் சொல்லலாமா? ஆமா.
வாவ், pizza சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பக்கவாக இருக்குது பாருங்களேன். Wow, very nice.
நான் ஒரு கடை போட்டுடலான்னு இருக்கேன்.
கருகிருச்சு கருகிருச்சு கருகிருச்சு.
Wow, super super.
கத்தி கத்திக்குவா.
பரவாயில்ல, ரெண்டு பசங்களும் சேர்ந்து குப்பையாக்குனாங்க. ஒரு பிள்ளை ஒரு வேலை பார்த்துச்சு, இன்னொரு பிள்ளை கிச்சன் ஒதுக்கி கொடுத்துருச்சு. நல்லா நீட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, உங்கள் pizza வை கட் பண்ணி எனக்கு ஒரு பீஸ் தரதா சொல்லியிருக்காங்க. நம்ம டேஸ்ட் பார்க்கலாமா தெரியல, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
சில்லி ஃபிளேக்ஸ்
சில்லி ஃப்ளேக்ஸா பண்ண போகிறாங்க. அந்த நடுவில் இருக்கிற பீஸை மட்டும் எனக்கு கொடுத்துருங்க.
ஆ எனக்கு அது
இல்லை, அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க, இப்போ நம்ம ஒரு கல்யாணம் வீட்டுக்கோ எங்கேயோ சாப்பிட போயிருந்தாலும் பாம்பே வெட்டி குழம்பு வச்சாலும் நடுத்துண்டு எனக்குன்னு போய் உட்காந்துடணும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மாதிரி நம்ம இங்கே அந்த சென்டரில் தான் நிறைய சீஸ்லாம் இருக்குது. நம்ம அதை கேட்குறேன், ஆனால் தரமாட்டேங்கிறாங்க.
எனக்கு அது வேணும். கை எடுத்துட்டு போங்க.
அவங்களுக்குள்ளேயே அங்கே சண்டைகள் நடக்குது கட் பண்ணுறதுக்கு, யார் கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கு சண்டை போடுறாங்களா, இல்லைன்னா கட் பண்ணிட்டு பெரிய பீஸ் எனக்கு தான் சொல்லி சண்டை போடுறாங்கன்னு தெரியல. மட்டன் கடையில் மட்டனை குத்துற மாதிரியே குத்துறீங்களே, ஏன் அப்படி குத்துறீங்க?
அங்க அடியில கரிஞ்சிருச்சு.
ஆஹா, அது வேறயா? சரிதான். சரி, இருந்தாலும் பரவாயில்ல, வேஸ்ட் ஆக்காமல் சாப்பிட்ருங்க.
கையை தூக்கிட்டு போங்க.
ஓப்பன் பண்ணிட்டாங்க, ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துட்டாங்க.
நாங்க வேங்க எனக்கு அதுல
கொண்டாங்க, டேஸ்ட் பார்ப்போம், டேஸ்ட் பார்ப்போம். இந்த தக்காளியில் எனக்கு பிடிக்காதே, மாற்றி கொடுங்க.
ஒன்றும் எடுக்கல நீ.
நம்ம டேஸ்ட்டு பார்ப்போம். ஆ கொண்டாங்க, டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த தக்காளியெலாம் கொஞ்சம் ஓரம் வச்சிடக்கூடாது, அதெல்லாம் நமக்கு பிடிக்காது.
எனக்கு கடிங்க, பரவாயில்ல கடி.
வேண்டாம் வேண்டாம், அதெல்லாம் நமக்கு பிடிக்காது. கொண்டாங்க. ம்
வேணாம்.
வா, சூப்பராக இருக்குது. நல்லா க்ரன்ச்சியாக சூப்பராக இருக்குது. ம் பரவாயில்ல, டேஸ்ட் பார்க்கணுன்னு இருந்தோம், டேஸ்ட் பார்த்தோம், நல்லா தான் இருக்குது.
இந்தாங்கம்மா.
ஆன் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க. புதினான்னு ஒரு ஆப்ஷன் நம்ம வீட்டில் இருந்துச்சு அங்க.
பரவாயில்ல, எப்படியோ சேர்ந்து நல்லா வீட்டை நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ தான் கிச்சன் வந்து நம்ம கிச்சன் மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா அழகாக இருக்குது. எல்லா பக்கமும் நல்லா ஒதுக்கியாச்சு. ஒதுக்கி நல்லா சூப்பராக நீட் பண்ணிட்டோம். இப்போ தான் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு சாதாரண pizza தான் செஞ்சுருக்காங்க. ஒரு அண்டா நிறையா பாத்திரம் குமிஞ்சிருக்கு. இங்கேயும் பாத்திரங்கள் கழுவி கமுத்தி வச்சுருக்கு. இவ்வளோ வேலை நடந்திருக்கு. பரவாயில்ல, வீட்டை நீட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம்தான்.